என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எபேசியர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசிய திருச்சபையாருக்கு எழுதின நிருபத்தில் விசுவாசிகளான நாம் அனைவரும் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் பாகங்களாக, அவயங்களாக இருக்கிறோம் என்கிறார். ஆண்டவராகிய இயேசு மரித்து பாதாளமாகிய பூமியின் தாழ்விடத்திலே இறங்கினார் என்றும், இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாயிருக்கிறார் என்கிறார். இதன் மூலமாக நாம் அறிய வேண்டியது என்னவென்றால், நம்முடைய தேவன் எங்கும் நிறைந்தவராக இருக்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. இயேசு பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார். இறங்கினவரே ஏறினவராகவும் சிங்காசனத்தில் அமர்ந்தும் இருக்கிறார். எல்லா விதத்திலும், எல்லா இடங்களிலும், எல்லா சமயத்திலும் இயேசுவே உன்னதமானவர், உயர்ந்தவர். அவருக்கே எல்லா அதிகாரமும் உண்டு. யாரெல்லாம் இந்த சத்தியத்தை அறிந்து விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாகவே அற்புதங்கள் நடக்கும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீரே உன்னதங்களில் எல்லா சமயங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா விதத்திலும் அசாத்தியமானவைகளை சாத்தியமாக்க உம்மால் முடியும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.